நாயகி உடனுறை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் நாற்பத்தி மூன்றாவது எண்பத்தி மூன்றாவது வாரம் சோமவார வழிபாடு இறைவனுடைய கருணையினாலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் சீர்காழியினுடைய தலத்தினுடைய பன்னிரண்டு பெயர்களை கொண்ட பதிகங்களை தொடர்ந்து சிந்திப்பதிலே அதனுடைய தொடர்ச்சியாக திரு கழுமலம் என்று சொல்லக்கூடிய தலத்தில் அமைந்த பதிகத்தினை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த தொடர்ச்சியிலே திரு தாளச்சதி என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே வியாழக்குறிஞ்சி பண் சௌராஷ்டிரம் ராகத்திலே அமைந்த ஒரு அற்புதமான பதிகத்தை நாம் இப்பொழுது சோமவார கார்த்திகை சோமவாரம் ஐந்தாவது வாரத்தினுடைய தொடர்ச்சியிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
ஐயா, அந்த சவுண்டு வந்து இந்த சுதிக்கு போய் போய்ங்கிறீங்க.
ஆமா
அந்த சுதி வந்து நாலு சுதி. நாம பாடுறது பாட்டு ஒழுங்கா பாடணும்.
ஆமா, கரெக்டு, கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க. அதுதான் நீங்க இப்போ பாருங்க,
ஆ, இப்போ
இப்போ கரெக்டாக இருக்கா? நாலு தான், நாலில் மாறிட்டுக்குது.
அதான் நீங்க பாடும்போது ஆரம்பத்துல தப்பா வந்தது இல்ல, காரணம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்டு. ஆ கரெக்ட். அதுதான் நாங்கள் தப்பு பண்ணா கூட நீங்கள் தப்பு பண்ண.
அவருக்கு அந்த இது தெரியுது சுதி.